அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லித்தராங்க. கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகுவதற்கு சில வார்த்தைகள். ஒரு நாள் அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, அலா உ அல்லிமக கலிமாத்தின் தகூலீன இந்தல் கர்ப். கஷ்டமான நேரத்தில் இந்த வார்த்தைகளை நீ சொல், கஷ்டமெல்லாம் காணாமல் போய்விடும். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹுவே அல்லாஹுவே, நீத என்னுடைய இறைவன் நீதான். ரப்பி என்னை படைத்தவன், என்னை என்னுடைய இறைவன் நீதான். லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, நான் உனக்கு இணை வைக்க மாட்டேன். இந்த வார்த்தையை சொன்னால் கஷ்டம் காணாமல் போய்விடும். சஹீஹான மூன்று கிதாபுகளில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அபூதாவூதில், இப்னு மாஜாவில், இப்னு ஹிப்பானில் பதிவாகி இருக்கிறது. ரோமர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் போர் நடைபெற்றது. இஸ்லாமியர்கள் தோற்றுப்போனார்கள், கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். ரோமர்கள் கைதிகளாக பிடித்த இஸ்லாமியர்களை சிறைச்சாலையில் கொண்டு போய் தள்ளுவதற்கு தயாரான போது இஸ்லாமியர்கள் சஹாபாக்கள் இதை ஓதனாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு ஜியாத் அந்த குழுவினுடைய தலைவர் அப்துர் ரஹ்மான் ஜியா அப்துர் ரஹ்மான் பின் ஜியாத் ரதியல்லாஹு இந்த கலிமாவை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க வாயில. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹுவே அல்லாஹுவே, எங்களுடைய இறைவன் நீதான், நான் உனக்கு இணை வைக்க மாட்டேன். இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரோமர்களினுடைய படை தளபதிகள் இதை கவனித்தவர்கள், என்ன வாயில முணுத்திட்டு இருக்கிற, என்ன சொல்லிட்டு இருக்கிற வாயில அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டமான நேரத்தில் சில தஸ்பீகை, சில வார்த்தைகளை சொல்லி கொடுத்தாங்க, கஷ்டம் நீங்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன வார்த்தை அது அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹு அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இந்த வார்த்தையை சொன்னதுதான் தாமதம். ஆச்சரியப்பட்டு போனார்கள். இந்த வார்த்தையா சொன்னாங்க, இந்த வார்த்தையா சொன்னாங்க. ரோமர்களுக்கு ஆச்சரியம். இது எங்களுடைய வேதமான இன்ஜீலில் பதிவாகி இருக்கிறது. அந்த படை தளபதி சொன்ன வார்த்தை இது. இது எங்களுடைய வேதமான இன்ஜீலில் பதிவாகி இருக்கிறது. எங்களுக்கு கஷ்டம் வந்தால் இதைத்தான் நாங்கள் ஓதுகிறோம். எங்களுடைய வேதத்தில் வந்திருக்கிற செய்தியை நீங்கள் ஓதியதின் காரணமாக நான் உங்களை விடுதலை செய்கிறேன், உங்கள் அத்துணை பேருக்கும் விடுதலை என்பதாக அந்த ரோமர்கள் இஸ்லாமியர்களை விடுதலை செய்தார்கள். ஒரு சின்ன வார்த்தை தான் எப்படி கஷ்டத்தை உடனடியாக நீக்கியது. நாம் அத்தனை பேரும் நமக்கு ஏற்படுகிற சிரமமான நேரத்தில் இந்த தஸ்பீஹாத்துகளை ஓதுவோம்.
நம்முடைய கஷ்டமெல்லாம் காணாமல் போகும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா கஷ்டமில்லாத சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.